மூத்த பத்திரிகையாளரும் Redpix வலையொலியினுடைய நிறுவனருமான பெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் இன்றைய தினம் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதை பற்றி சில செய்திகளை பேச வேண்டியிருக்கு. ஒரு சில தினங்களுக்கு முன்பு மூத்த பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் பெண் காவலர்களை குறித்து அவதூறாக பேசினார், ஆபாசமாக பேசினார் என்கிற காரணத்திற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இப்போது வரைக்கும் அவர் சிறையில் தான் இருக்கிறார். அப்ப சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்ட அதே வழக்கில் Redpix பெலிக்ஸ் அவர்கள் மீதும் ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. எதுக்காக பெலிக்ஸ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்களை Redpix ஊடகத்தில் பெலிக்ஸ் அவர்கள் தான் நேர்காணல் செய்தார். அவர் தான் நெறியாளராக இருந்து நேர்காணல் செய்தார். அதனால சவுக்கு சங்கர் ரொம்ப ஆபாசமா பேசிட்டாரு, அதற்கு பெலிக்ஸ் அவர்களும் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லி அவரும் ஒரு காரணம் தான் என்று சொல்லி ஏற்கனவே அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கின் அடிப்படையில் இன்று காலை பெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை டெல்லி வரைக்கும் போய் தமிழக காவல்துறை கைது செய்திருக்கிறார்கள். எந்த தவறுமே செய்யாத பெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் எதுக்காக டெல்லி வரைக்கும் போகணும், எதுக்கு டெல்லிக்கு போய் தலைமறைவாக வேண்டும் என்று திமுகவை சார்ந்தவர்கள் சமூக வலைதளங்களிலே எழுதி கொண்டிருக்கிறார்கள். பெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் எதற்காக டெல்லி சென்றார் அப்படின்னா, தன் மீது தொடுக்கப்பட்ட அந்த வழக்கு குறித்து புகார் செய்வதற்காக பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா மற்றும் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்திடம் நேரடியாக புகார் கொடுப்பதற்காக தான் டெல்லிக்கு போயிருக்காரு. டெல்லி வரைக்கும் சென்று காவல்துறை அவரை கைது செய்திருக்கிறார். பக்கத்துல இருக்கிற வேங்கை வயல்ல மனிதன் குடிக்கக்கூடிய குடிநீரில் மனித மலத்தை கலந்த நபர்களை ஒரு ஆண்டு காலம் ஆகியும் இதுவரைக்கும் காவல்துறையால் கைது செய்ய முடியல. ஆனால் ஒரு பத்திரிகையாளரை, ஒரு ஊடகவியலாளரை, ஒரு நெறியாளரை கேள்வி கேட்டார் என்கிற காரணத்திற்காக டெல்லி வரைக்கும் போய் காவல்துறை கைது செய்திருக்கிறது. எப்படி பார்ப்பது இந்த கைது நடவடிக்கை? திமுகவை சார்ந்தவர்கள் இதை ஆதரிக்கிறார்கள். இதை ஆதரித்து பெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்போது கைது செய்ததும் அதை ஆதரித்து நியாயப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் ஒரு ஊடகம் வைத்திருக்கிறார், ஒரு பத்திரிகையாளர், ஒரு மூத்த பத்திரிகையாளர், நெறியாளராக விருந்தினராக வரக்கூடிய நபர்களிடம் கேள்விகளை எழுப்புகிறார். எழுப்பி அவர்கள் என்ன பதிலை சொல்கிறாரோ அந்த பதிலை அப்படியே வெளியிடுகிறார். இது பெலிக்ஸ் ஜெரால்டு செய்யக்கூடிய வேலை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்க மட்டுமல்ல, உலகம் முழுக்க ஊடகவியலாளர்கள் செய்யக்கூடிய வேலைதான். ஊடகங்கள் இப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கும். ஊடகங்களிலே நேர்காணல் எடுக்கக்கூடிய நபர்கள், நேர்காணல் கொடுக்கக்கூடிய நபர்களுடைய அந்த கருத்துக்கு அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்றால் எப்படி ஊடகத்துறை இயங்கும், எப்படி பத்திரிகை துறை இயங்கும், எப்படி பார்ப்பது இதை? நீங்க சவுக்கு சங்கரை கைது செஞ்சீங்க, கைது செய்து அவரை சிறையில் அடைத்தீங்க, சரி. பெலிக்ஸ் ஜெரால்டை எதற்காக கைது செய்ய வேண்டும்? கேள்வி கேட்டார் என்பதற்காக கைது செய்தீர்களா? இல்லை, அது இல்ல. சவுக்கு சங்கர் தவறாக பேசியதற்கு காரணமே பெலிக்ஸ் ஜெரால்டு தான் என்றெல்லாம் நிறைய பேர் பேசுறாங்க. பெலிக்ஸ் ஜெரால்டு கைது செய்யப்பட்டது சவுக்கு சங்கரை நேர்காணல் செய்ததற்காக அல்ல, மாறாக அவர் திமுக ஆதரவாளர் இல்ல. அதுதான் பிரச்சனை, அதான் பிரச்சனை. பெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக அரசினுடைய தவறான நிர்வாக சீர்கேடுகளாக இருக்கட்டும், திமுகவினுடைய தவறான ஆட்சி முறையாக இருக்கட்டும், திமுகவினுடைய அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் எல்லாவற்றையும் தொடர்ச்சியாக சமரசம் இல்லாமல் எதிர்த்து வந்தார், கேள்விகளை கேட்டு வந்தார். திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை பேசக்கூடிய, துணிந்து பேசக்கூடிய நபர்களை நேர்காணல் எடுத்தார். அவர்களுடைய கருத்துக்களை Redpix ஊடகத்தின் மூலமாக மக்கள் மன்றத்தில் எடுத்து சென்றார். அதுதான் திமுக பிரச்சனை, அதுதான் பிரச்சனை. நீங்க செஞ்சு பாருங்க. இதுவே Redpix பெலிக்ஸ் அவர்கள் திமுக ஆதரவாளர் ஒருவரை நேர்காணல் எடுத்து அவர் சவுக்கு சங்கர் பேசியது போல் பேசியிருந்தால் பெலிக்ஸ் ஜெரால்டை கைது செஞ்சிருப்பாங்களா? கைது செஞ்சிருப்பாங்களா? இல்லை குறைந்தபட்சம் அந்த திமுக ஆதரவாளரையாவது கைது செஞ்சிருப்பாங்களா? இப்படி நீங்கள் கைது செய்ய வேண்டும் என்றால், நேர்காணல் எடுப்பவரை எல்லாம் கைது செய்ய வேண்டும் என்றால் முதலில் கைது செய்யப்பட வேண்டியவர்களை திமுகவினுடைய ஆதரவு ஊடகங்கள் வைத்திருக்கக்கூடிய நபர்கள் தான். எத்தனை வலையொலிகள், நான்காம் தர பேச்சுக்கள், முழுக்க முழுக்க நான்காம் தர பேச்சுக்கள், ஆபாசமான கொச்சையான பேச்சுக்களை பேசுவதற்காக மட்டுமே பல ஊடகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது திமுகவுக்கு ஆதரவாக. முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிராக கொச்சையாக வன்மமாக பேசக்கூடிய நபர்களோடு ஐயா ஸ்டாலின் அவர்களே ஒன்றாக சேர்ந்து நின்று புகைப்படம் வரைக்கும் எடுத்திருக்கிறார் இருக்கிறது. இன்னமும் எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் அவ்வளவு வன்மம் கொண்டு பார்க்கவே முடியாதுங்க. குடும்பத்தோடு மனைவி குழந்தைகளோடு இருந்து பார்க்க முடியாத அளவிற்கு அநாகரிகமான பேச்சுக்களை மட்டுமே பேசக்கூடிய ஊடகவியலாளர்கள் இருக்கிறார்கள், வலையொலிகள் இருக்கிறார்கள், திமுக ஆதரவு வலையொலிகள். அவர்களில் எத்தனை பேரை திமுக அரசு இதுவரைக்கும் கைது செய்தது? எத்தனை பேரை கைது செய்தது? எத்தனை நெறியாளர்களை கைது செய்தீர்கள்? அப்போ உங்களுக்கு திமுகவுக்கு எதிராக யாருமே பேசக்கூடாது. திமுகவுக்கு எதிராக பேசினால் நாங்கள் யாராக இருந்தாலும், அவர்கள் பத்திரிகையாளராக இருந்தால் கூட, அவர்கள் நெறியாளராக இருந்தால் கூட, அவர்களை அந்த துறையில் அவர்களுடைய தொழிலை கூட நாங்கள் செய்ய விட மாட்டோம். பத்திரிகையாளராக இருந்தால் கூட அவர்களை நாங்கள் கைது செய்து சிறையில் அடைப்போம் என்கிற மிரட்டல் விடுத்திருக்கிறது திமுக. நீங்க நினைக்கலாம் ஏதோ பெலிக்ஸ் ஜெரால்டுக்கு எதிராக திமுக செயல்படுகிறது என்று. இல்லை, அப்படி நினைத்தீர்கள் என்றால் அதை விட பெரிய முட்டாள்தனம் எதுவுமே இருக்க முடியாது. இது பெலிக்ஸ் ஜெரால்டுக்கு எதிரான நடவடிக்கை அல்ல, பெலிக்ஸ் ஜெரால்டுக்கு எதிராக எடுக்கப்பட்ட அடக்குமுறை அல்ல, மாறாக பத்திரிகை துறையின் மீது தொடுக்கப்பட்ட ஜனநாயக படுகொலை, ஊடக சுதந்திரத்தின் மீது, கருத்து சுதந்திரத்தின் மீது நடத்தப்பட்ட அடக்குமுறை தான் இது. அப்படிதான் இதை பார்க்கணும். ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களும் ஒன்றாக நிற்க வேண்டிய தருணம். பத்திரிகையாளர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் திமுக அரசினுடைய இந்த ஜனநாயக படுகொலைக்கு எதிராக, இந்த சர்வாதிகார ஆட்சி முறைக்கு எதிராக அணி திரள வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறோம். இப்போ சவுக்கு சங்கர் அவர்களை கைது செஞ்சாங்க. அவர் வந்து பெண் காவலர்களை தவறா பேசிட்டாரு, அதனால நாங்கள் வழக்கு பதிவு செய்து கைது செய்தோம் என்று. சரி, அவர் மீது வழக்கு பதிவு செய்தீர்கள், கைது செய்தீர்கள். பெண் காவலர்கள் மீது திமுக அரசுக்கு அவ்வளவு அக்கறை இருந்திருக்கும் என்றால் நீங்க சவுக்கு சங்கரை கைது செஞ்சீங்க இல்லையா? அது மாதிரி கனிமொழி அவர்களுடைய கூட்டத்துல திமுக நிர்வாகிகள் ரெண்டு பேர் பெண் காவலரிடம் அத்துமீறிய செய்திகள் எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டுக்கே தெரியும். என்ன செஞ்சீங்க அவங்கள? அந்த ரெண்டு திமுக நிர்வாகிகள் என்ன செஞ்சீங்க? திமுகவுடைய தலைவர்கள் அதுல தலையிட்டு சமரசம் செஞ்சு வச்சீங்க, மன்னிப்பு கேட்க வச்சு அனுப்புறீங்க. புகார் கொடுத்த பெண் காவலரே புகாரை வாபஸ் வாங்கினாங்க. அப்ப திமுகவினுடைய ஆதரவாளர்கள் பெண் காவலரை அத்துமீறி இருக்கிறாங்க, பெண் காவலர்களிடம் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் சவுக்கு சங்கர் பேசினார் என்கிற காரணத்திற்காகவே கைது. அப்ப எப்படி பார்ப்பது இதை? அப்ப உங்களுடைய ஆதரவாளர்கள், உங்களை சார்ந்தவர்கள் எதை செய்தாலும் நீங்க வந்து கண்டுகொள்ளவே மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு எதிரானவர்கள் பேசினாலே கைது செய்வோம் என்றால் இதுதான் சர்வாதிகார ஆட்சி. நாங்கள் கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம். பாசிச பாஜக ஜனநாயகத்தை படுகொலை செய்கிறது, ஊடகங்களை கட்டுப்படுத்துகிறது, அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகளில் ஈடுபடுகிறது. நாங்கள் ஜனநாயகத்தை பாதுகாப்போம் என்று சொல்லித்தான் ஆட்சிக்கு வந்தீங்க. இதுதான் நீங்கள் ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய அழகா?
இப்படித்தான் ஜனநாயகத்தை நீங்கள் பாதுகாப்பீர்களா? இதை தானங்க பாஜக வட இந்தியா முழுக்க செய்து கொண்டிருக்கிறான். பாஜகவுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகளை ஏவி வழக்கு பதிவு செய்வது, கைது செய்வது, மிரட்டுவது என்று எப்படி பாஜக அங்கே செய்கிறானோ அதை அப்படியே திமுக இங்கே நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சவுக்கு சங்கரை கைது செஞ்சிட்டீங்க, சரி, அதுக்கப்புறமா நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் எப்படி பார்ப்பது? எப்படி பார்ப்பது? கையை உடைக்கிறீங்க. சவுக்கு சங்கர் அவர்களுடைய கையை உடைத்ததன் மூலமாக என்ன செய்தியை சொல்ல வர்றீங்க நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு? என்ன செய்தி சொல்ல வர்றீங்க? எங்களுக்கு எதிராக யார் பேசினாலும் உங்களுடைய கைகளை நாங்கள் உடைப்போம் என்று சொல்ல வர்றீங்களா? அடுத்து யார் கையை? பெலிக்ஸ் ஜெரால்டு கையை உடைக்க போறீங்களா? அடுத்து திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ எல்லோரையும் தேடி தேடி போய் அவருடைய கைகளை உடைக்க போறீங்களா? சரி, உடைங்க. எத்தனை ஆண்டுகளுக்கு உடைப்பீர்கள்? இன்னும் ரெண்டு ஆண்டு காலம். ரெண்டு ஆண்டு காலத்திற்கு திமுகவுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களுடைய கைகளை எல்லாம் உடைப்பீங்க இல்லையா? அதுக்கப்புறமா என்ன நடக்கும்? எப்பவும் திமுக அதிகாரத்துல இருக்க போறது இல்ல இல்ல. அப்ப இந்த ஆட்சி முடிவடைந்ததற்கு பிறகு நீங்க எப்படி அதிகாரத்துல இருக்க போறது இல்ல. அடுத்து வரக்கூடிய கட்சி, அடுத்து வரக்கூடிய ஆட்சி, நீங்க இப்போ உங்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களுடைய கைகளை எல்லாம் உடைச்சது மாதிரி அடுத்து உங்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்களுடைய கைகளை எல்லாம் அடுத்து வரக்கூடிய அரசு ஆட்சி உடைக்கணுமா? அதுதாங்க நடக்கும், இயல்பா தானே நடக்கும். அப்ப என்ன மாதிரியான ஒரு முன்னுதாரணம், ஒரு தவறான முன்னுதாரணத்தை நீங்கள் விதைக்கிறீர்கள் தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டு அரசியல் களத்தில்? உங்களுக்கு எதிராக பேசுகிறார்கள் என்றால் கருத்தியல் ரீதியாக பதில் கொடுங்கள். உங்களுக்கு எதிராக பேசினார், சரி தவறா பேசிட்டாரு, அது சார்ந்து வழக்கு தொடுங்கள். இந்த விஷயத்துல சவுக்கு சங்கர் தவறா பேசிட்டாரு, அதனால அவர் மீது நாங்கள் வழக்கு பதிவு செய்கிறோம், கைது செய்கிறோம்னா அதை செய்யுங்க, அப்படி செய்யுங்க. அதை விட்டுக்கிட்டு கஞ்சா வழக்கு போடுறது, கையை உடைக்கிறது, இதெல்லாம் எப்படி பாக்குறது? கஞ்சா எடுக்கிறாங்க சவுக்கு சங்கர் வீட்டுல இருந்து. கஞ்சா வீட்டிலே வச்சிருந்தாரு சவுக்கு சங்கர் இல்லையா? சரி, வீட்டிலே வச்சிருந்தாரு. ரெண்டு நாள் முன்னாடி தான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையினுடைய நீதியரசர்கள் என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறையினுடைய உதவி இல்லாமல் கஞ்சா வியாபாரம் நடைபெற வாய்ப்பில்லை என்று நீதிபதிகள் காவல்துறை மீது சந்தேகத்தை எழுப்புறாங்க. காவல்துறை வலுவாக சரியாக இந்த கஞ்சா புழக்கத்தை கட்டுப்படுத்தி இருந்தால் இவ்வளவு புழக்கமே வந்திருக்காது, இவ்வளவு வழக்குகள் போட வேண்டிய அவசியமும் வந்திருக்காது என்று சொல்லி உள்துறை அமைச்சர் உட்பட சில அதிகாரிகள் அது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடி. கோடிக்கணக்கில் கஞ்சா வியாபாரம் செய்யக்கூடிய, கஞ்சா புழக்கத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் கைது செய்யுங்கன்னு சொன்னா சவுக்கு சங்கரை போய் கைது செஞ்சுட்டு வந்திருக்காங்க. சவுக்கு சங்கர் வீட்டுல போய் கஞ்சா எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த கஞ்சா வழக்கு போடப்படுவது எதற்காக போடப்படுவது என்பது எல்லோருக்குமே தெரியும், சாதாரண மனுஷனுக்கே தெரியும். ஒருவன் மீது எளிமையாக ஒரு வழக்கை போட்டு அவனை கைது செய்து சிறையில் அடைக்கணும்னா இந்த கஞ்சா வழக்கை மாதிரி எளிமையா ஒரு வழக்கு கிடையாது. ஒண்ணு இல்ல, உங்க மேலேயோ எம் மேலேயோ நம்ம மேல ஒரு வழக்கு பதிவு செய்யணும்னா நம்ம வீட்டுல ஒரு கிலோ கஞ்சா இல்ல ஒரு நூறு கிராம் கஞ்சாவை எடுத்து வச்சுட்டா போதும். கஞ்சா வச்சுட்டு வீட்டுல வந்து சோதனை பண்ணி கஞ்சா இருக்குது நம்ம வீட்டுல, வீட்டுல இருந்து கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டதுன்னு சொல்லி வழக்கு போடலாம். அதுதான் சாட்சி. கஞ்சா இருந்தது சாட்சி, அவ்வளவுதான். அப்ப இப்படி எத்தனையோ வழக்குகள் தொடர்ச்சியாக போடப்படுகிறது, உலகத்துக்கே தெரியும் அது. அப்ப எங்களுக்கு எதிராக பேசினா நாங்க என்ன வேணாலும் செய்வோம், கஞ்சா வழக்கு போடுவோம், போடுங்க. இப்படிதான் நம்ம ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தில், அதிமுக ஆட்சி காலத்தில் செரீனா கஞ்சா வழக்கு நினைவு இருக்கிறதா?
திமுகவினருக்கு நினைவு இருக்கிறதா? அந்த வழக்கு எப்படி முடிவடைந்தது என்பது நினைவிருக்கிறதா? இப்படிதான் இன்னைக்கு சவுக்கு சங்கர் மேல நீங்க கஞ்சா வழக்கு எப்படி போடுகிறீர்களோ அதே போன்றுதான் இன்றைக்கு செரீனா மீது கஞ்சா வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கிலிருந்து எல்லோரும் விடுவிக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த வழக்கு போடப்பட்ட ஆனால் அந்த வழக்கு போடப்பட்டது இல்லையா, அந்த வழக்கு என்பது அதிமுகவுக்கும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் எவ்வளவு பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தியது என்பது எல்லோருக்குமே தெரியும். அடுத்த ஆட்சிக்கே வரல. அடுத்த முறை அதிமுக ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டது. இதே கஞ்சாவை கையில் எடுத்த அதிமுகவுக்கு அன்றைக்கு என்ன நிலை ஏற்பட்டதோ அதே தான் திமுகவுக்கும் ஏற்படும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இப்ப சவுக்கு சங்கராக இருக்கட்டும், பெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களாக இருக்கட்டும், நமக்கு நிறைய முரண்பாடுகள் மாற்று கருத்துகள் உண்டு. சவுக்கு சங்கர் அவர்களுடைய சில பேச்சுகள் எல்லாம் ரசிக்கவே முடியாது, அப்படி இருக்கும். அவ்வளவு வன்மத்தோடு சில பேச்சுகள் எல்லாம் அவர் பேசியிருக்கிறார். ஆனால் அதுக்காக நம்ம அவர் மீது போடப்பட்ட இந்த கஞ்சா வழக்கு, இந்த கையை உடைக்கிறது, பெலிக்ஸ் ஜெரால்டு பெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுடைய சில கருத்துக்கள் மீதும் நமக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது. மாறுபட்ட கருத்துக்கள் எல்லோர் மீதும் நமக்கு உண்டு. அதுக்காக அவர்கள் மீது போடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் இதெல்லாம் நம்ம கடந்து சென்றோம் என்றால் நாம் மனிதர்களாக இருப்பதற்கே தகுதியற்றவர்கள். ஒரு சக மனிதனுடைய மனித உரிமைக்கான ஒரு போராட்டம் இது. அப்ப அப்படிதான் இதை பார்க்க வேண்டியிருக்கு, அப்படிதான் பார்க்கணும். இது சவுக்கு சங்கருக்கான, பெலிக்ஸ் ஜெரால்டுக்கான பிரச்சனை அல்ல. இது ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய பிரச்சனை. இந்த நாட்டின் ஜனநாயக சக்திகள் அத்தனை பேரும் ஓரணியில் நின்று குரல் கொடுக்க வேண்டும், ஓரணியில் நின்று குரல் கொடுக்க வேண்டும். இப்படித்தான் ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை திமுக இதைத்தான் செய்தது. அன்றைக்கு எதை செய்தார்களோ அதை மறுபடியும் அப்படியே திமுக தொடர்கிறது. மன்னிப்பு வரைக்கும் கேட்டார்கள். கடந்த காலத்தில் நாங்கள் செய்த தவறுகளுக்கு எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டார்கள். வெளிப்படையாக மன்னிப்பு கேட்டார்கள். இவர்கள் திருந்திருப்பார்கள் என்று மக்கள் நினைத்து வாக்கு செலுத்தினார்கள். ஆனால் திமுக இப்போதல்ல, திமுக எப்போதுமே திருந்துவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை மறுபடியும் மறுபடியும் திமுக மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களை அவர்களை அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். இப்ப பெலிக்ஸ் ஜெரால்டு மேல நீங்க வழக்கு போட்டீங்க, என்ன ஆகும்? அவருடைய Redpix ஊடகம் இன்னமும் அதிக அளவுக்கு வளரப்போகிறது. வெளியே வந்து இன்னமும் உங்களை அதிக அளவுக்கு அம்பலப்படுத்தத்தான் போகிறார், அம்பலப்படுத்தத்தான் போகிறார். மதிப்பிற்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிந்து நடக்கிறதா இல்லை தெரியாமல் நடக்கிறதா? யார் இப்படி தவறாக வழி நடத்துவது? சரி, அது எப்படியோ அது உங்களுடைய பிரச்சனை. ஆனால் இது போன்ற அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் தொடர்ச்சியாக இன்னமும் தொடருமானால் திமுக தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை தமிழ்நாட்டில் எழுதி கொண்டிருப்பதாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. எப்போதும் திமுக கையில் அதிகாரம் இருக்காது. அதை திமுக மனதில் வைத்துக் கொண்டு வேலை செய்யும். திமுகவினுடைய இணையதளத்தில் இருப்பவர்கள் எல்லாம் எழுதுறதை பார்த்தா, அடுத்து நீ தான் கைது, அடுத்து உன்னை தான் கைது செய்வோம், அடுத்து அவனைத்தான் கைது செய்வோம் என்று சொல்லி எழுதிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் திமுக ஆதரவாளர் ஒருத்தர் எழுதுறாரு, அடுத்து மாதேஷ் தான் கைது செய்யப்படுவார் என்று. அதாவது திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ எழுதுகிறார்களோ எல்லோரையும் நாங்கள் பட்டியல் எடுத்து வைத்திருக்கிறோம், ஒவ்வொருவராக நாங்கள் கைது செய்வோம், கூறி வைத்து வேட்டையாடுவோம் என்று வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வேலை செய்யுங்க, எல்லா வேலைக்குமான கூலியும் விரைவில் கிடைக்கும் திமுகவுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அது நடக்கும். திருந்திருப்பீங்க நினைச்சு மக்கள் ஆதரிச்சாங்க. இல்ல நாங்க திருந்தவே இல்லை, நாங்கள் இப்படியே தான் இருப்போம் என்று சொல்லி நீங்க காட்டுறீங்க. சரி காட்டுங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு, பத்திரிகையாளர்களுக்கு, ஊடகவியலாளர்களுக்கு, நெறியாளர்களுக்கு, ஜனநாயக சக்திகளுக்கு சொல்லிக் கொள்ளக்கூடிய செய்தி ஒன்னே ஒண்ணுதான். சவுக்கு சங்கரினுடைய தனிப்பட்ட பிரச்சனையாகவோ பெலிக்ஸ் ஜெரால்டுடைய தனிப்பட்ட பிரச்சனையாகவோ இதை நீங்கள் பார்த்து அமைதி காத்தீர்கள் என்றால் நாளைக்கு இது உங்களுக்கும் நடக்கலாம்.